Amma's Kitchen வீட்டு முறை சமையல் உணவு தமிழகம் எங்கும் ஒரே சுவையில் உடனே கிடைக்குது.
சமையல் வந்து தெரிஞ்சிருந்தா போதும், பேசிக் தெரிஞ்சிருந்தா போதும்.
ஓகே,
30,000 இருந்து 60,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியுங்க. நம்ம கொடுக்குற வீடியோ பார்த்து அவங்க அப்படியே சமைச்சு கொடுத்தாங்கன்னா போதும்.
சூப்பர்.
1 வீக் உண்டான மெனு வந்து நாங்க முன்னாடியே கொடுத்துருவோம். இதுல வந்து ஜாயின் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 4500 ரூபா நமக்கு பே பண்ணணும். ஒரு நேரம் சமைச்சு ஒரு நேரம் கொடுத்தோம்னா எங்களுக்கு வந்து 3 ரூபா 50 பைசா.
வீட்டு முறைப்படி வெஜ் வேணாலும் வெஜ் வாங்கிக்கலாம், நான்வெஜ் வேணாலும் நான்வெஜ் வாங்கிக்கலாம். நீங்க பண்ண வேண்டியது பண்ண சமையலை கொண்டு போய் கொடுத்துட்டு காசு மட்டும் வாங்கிட்டு வந்தா போதும். Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல யூனிக்கான ஒரு பிசினஸ் ஃபேமிலி ஆளுங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துடைய பேர் அம்மாஸ் கிச்சனுங்க. இந்த பிசினஸ் எடுக்கிறது மூலியமா எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் இருக்க போது, இதன் மூலமா எவ்வளவு ப்ராஃபிட் பார்க்க போறோம் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸ் பத்தியும் ஒன் பை ஒன்னா மேடம் தான் இன்னைக்கு சொல்ல போறாங்க. மேம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Super ma'am. இந்த பிசினஸ் பத்தி எலாபரேட்டா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களுக்காக தான் முழுக்க முழுக்க நம்ம இந்த பிசினஸ் கொண்டு வந்திருக்கிறேங்க.
Okay ma'am. Okay okay
இது என்னன்னு பாத்தீங்கன்னா சமையல் தான். அம்மாஸ் கிச்சன்னா சமையல் தான். வீட்டுல இருந்து எப்படி செஞ்சு தருமோ வீட்டு முறை சமையல் இது.
okay.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுவாங்க, ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க, தள்ளுவண்டி கடையில சாப்பிடுவாங்க.
ஆமா
அப்போ வந்து அவங்க வந்து அது மனசுக்கு பிடிச்சு சாப்பிடுறாங்களா, உடம்புக்கு அது நல்லதா என்னன்னு தெரியாது.
ஆமா.
அதனால நம்ம வந்து வீட்டு முறைப்படி சமைச்சு கொடுக்கறதா கான்செப்ட் நம்ம கொண்டு வந்தோம்.
ஓகே. இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெளியில வேலை செய்யறவங்க வீட்டுல போயிட்டு சமைச்சு இப்போ சாப்பிடுறதே கிடையாது. எல்லாருமே ஹோட்டலுக்கு போய் சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம வந்துட்டு வீட்டு முறையில் சமையலை வீடு தேடி கொண்டு போய் கொடுக்குற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா,
இது வந்து யார் யாருக்கு மேம் யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது?
இப்ப பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து தங்கி படிப்பாங்க இல்லைங்களா, ஸ்டூடெண்ட்க்கு, காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூலுக்கு போறவங்க வெளியூர்ல இருந்து தங்கி படிப்பாங்க, அவங்களுக்காக.
ஓகே. ஆமா,
அப்புறம் பேச்சுலர்ஸ் வந்து தங்கி வேலை செய்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் வெளிநாட்டுல வந்து இருப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸ் வந்து இங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வயசானவங்களுக்கு இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வீட்டு முறை சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
சூப்பர் மேம், ஒரு சூப்பரான கான்செப்ட்.
இது யாருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற பெண்கள் தாங்க.
ஓகே.
இப்ப வேலைக்கு வெளியில போக முடியாது, குழந்தைங்க இருப்பாங்க வீட்டுல, பெரியவங்க இருப்பாங்க, அவங்களையும் கவனிச்சுக்கணும், வீட்டை பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வருமானம் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அப்ப வந்து வீட்டுல இருந்து நம்ம சமையல் எல்லாமே லேடிஸ் வந்து சமைக்குவாங்க, மேக்சிமம் சமைப்பாங்க. ஆர்வம் இருக்கிறவங்க ரொம்ப சூப்பர் இந்த பிசினஸ்க்கு.
வீட்டுல பெண்கள் வந்துட்டு நிறைய சமையல் பண்றதுல கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க. சோ அந்த விஷயத்தை வச்சு நம்ம ஒரு பிசினஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த முறையினால வீட்டுல இருக்கிற ஃபேமிலி ஆளுங்க எல்லாருமே நல்லா பலன் பெற போறாங்க. ரெண்டாவது நல்ல இன்கமும் பார்க்க போறாங்க.
கண்டிப்பா.
நம்ம வெளியவே போக தேவையில்ல, நம்மளோட பிடிச்ச வேலையை செஞ்சு நம்ம ஏர்னிங்ஸ் பார்க்க போறோம். அதுவும் நம்மளோட அம்மாஸ் கிச்சனோட சேர்ந்து பண்ணும்போது இன்னும் பயங்கரமான ஃபியூச்சர் வந்து மேக்சிமம் டெவலப்மெண்ட் இருக்க போகுது.
ஆமா,
இப்போ இந்த இடத்துல எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ எல்லாத்து வீட்லயும் இப்போ வந்து லேடிஸ் வந்து சமைக்கிறது தெரிஞ்சவங்க இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க, ஓரளவுக்கு சமைக்கிறவங்களும் இருப்பாங்க.
சொல். ஆமா,
சோ அவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறோமா இல்ல எப்படி? இந்த ப்ராசஸ் பத்தி கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கோங்க.
இப்போ யூடியூப்ல வந்து நிறைய ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு.
Okay ma'am.
அப்போ வந்து நாங்க வந்து அதுல செலக்ட் பண்ணி நாங்க சமைச்சு அதை சாப்பிட்டுட்டு அது வந்து பெஸ்டான டேஸ்ட் இருக்கும், நல்லா உடம்புக்கும் ஆரோக்கியமா இருக்கும், அந்த மாதிரி கலர்ஸ் இல்லாதது, சோடா உப்பு போடாது, அந்த மாதிரி நாங்க வந்து தேர்ந்தெடுத்து வீட்டு முறைப்படி கொண்டு.
Okay ரொம்ப வீட்டு முறைப்படி எப்படி கொண்டு போலாங்கிறத 100% பாக்குறீங்க.
ஆமா, சமையல் வந்து தெரிஞ்சிருந்தா போதும், பேசிக் தெரிஞ்சிருந்தா போதும்.
ஓகே,
நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம அதை பார்த்து நம்ம அனுப்பிடுவோம்.
நீங்களே பார்த்து நீங்களே செக் பண்ணி ஒரு 100 வீடியோல இருந்து ஒரு வீடியோ ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவாங்க வாட்ஸ்அப்ல.
ஷேர் பண்ணிடுவோம். அது வந்து
அதை பார்த்து நம்ம சமைச்சா மட்டும் போதும். சமைக்க தெரிஞ்சவங்க நீங்க சமைங்க, சமைக்க தெரியலன்னா நாங்க வீடியோ அனுப்புறோம், அதை பார்த்து பண்ணுங்க.
இல்ல வீடியோ நம்ம ஒரே டேஸ்டா கொண்டு வரணும் தமிழ்நாடு ஃபுல்லா.
ஓகே,
அதனால வந்து நம்ம கொடுக்குற வீடியோ பார்த்து அவங்க அப்படியே சமைச்சு கொடுத்தாங்கன்னா போதும்.
சூப்பர். பிசினஸ் வந்துட்டு நம்ம போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணோம் அப்படின்னு கிடையாது. நம்மளே அதுக்கு உண்டான உழைப்புகள் எல்லாம் போட ரெடியா இருக்கோம். நீங்க பண்ண வேண்டியது பண்ண சமையலை கொண்டு போய் கொடுத்துட்டு காசு மட்டும் வாங்கிட்டு வந்தா போதும். மேம், எதுக்கு முக்கியமானது கவர்மெண்ட் சர்டிபிகேட் எஃப்எஸ்சி ஏதாவது தேவைப்படுமா?
ஆமாங்க, எஃப்எஸ்சி தேவைப்படும். நாங்க அதுக்கு உண்டான கைட்லைன் கொடுத்துருவோம். ஆனா எஃப்எஸ் சர்டிஃபிகேட் அவங்க தான் எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே, ஏன்னா அவங்க எந்த ஊர்ல இருக்காங்கன்னு தெரியாது. ஸோ நியர்பைல இருக்கிறவங்க அங்கேயே எடுத்துக்க.
அவங்க எடுத்து நம்ம அதுக்கு உண்டான சப்போர்ட் பண்ணி தருவோம்.
ஓகே, சூப்பர். எந்த கிளைண்டா இருந்தாலும் A to Z அவங்களோடய இருந்து நம்ம சப்போர்ட்டுங்கிறது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வேண்டி இன்னைக்கு இவ்வளவு கிளைண்ட்ஸ் நம்மளோட ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சப்போர்ட் கண்டிப்பா. ஆமா
ரொம்பவே சூப்பர் மேம். இப்போ நம்மளோட Amma's Kitchen பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சு லாஸ்ட் 1 மந்த் ஆயிடுச்சு. நீங்க இப்போ எத்தனை பேர் வந்திருக்காங்க கிளைண்ட்ஸ், எத்தனை பேர்த்துக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சொன்னீங்கன்னா பாக்குறவங்களுக்கு, புதுசா பாக்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா. ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து இப்ப 25 பேர் ஸ்டார்ட் பண்றாங்க.
Amma's Kitchen tiffin carrier உணவுகள் நாக்குல நின்னு சும்மா நட்டு நாடும்.
இந்த வாரம் முதல் உங்கள் பகுதியில் Amma's Kitchen tiffin carrier உணவுகள் வழங்கும் டீலர்கள்:
Thorapadi, Vellore district Dhanalakshmi, pincode 632002. Tondiarpet, Chennai district Sridevi, pincode 60008114.
Thudiyalur NGGO colony Chandrakala, pincode 641022. Chennai Sholinganallur Sudha Ganesh, pincode 600119. Tiruppur district Perumanallur Venkateswari, pincode 641666.
Maduravoyal, Chennai district Sathya, pincode 600095. KCC Nagar, Hosur district Indrani, pincode 635109. Virugambakkam, Chennai district Vijayalakshmi, pincode 600095.
Town Hall Kovai district Krishnaveni, pincode 641001. Thiruvanaikaval Trichy Gayathri Devi, pincode 620005. Vanagaram Chennai district Shobana, pincode 600095.
Singanallur, Kovai district Shanthi, pincode 641005. GN Mills, Kovai district Umarani, pincode 641029. Manal Sri, Thoothukudi, Thoothukudi district Winifred, pincode 628001.
Ooty Nilgiris district Gayathri, pincode 643001. Chinnavedampatti Kovai district Kavitha, pincode 641049. Kanchipuram, Kanchipuram district Rajeswari, pincode 631501.
Periyanaickenpalayam, Kovai district Shamini, pincode 641020. KK Nagar, Trichy district Daisy Rani, pincode 620021.
Kovilambakkam Chennai district Sangeetha, pincode 600129 மற்றும் Mogappair Chennai district Rajamal, pincode 600037.
மணக்க மணக்க சுவைக்க சுவைக்க
Amma's Kitchen tiffin carrier உணவுகள்.
ஒரு கால் பண்ணுங்க 9592235852 மற்றும் 8220984772.
Amma's Kitchen tiffin carrier உணவுகள் நாக்குல நின்னு சும்மா நட்டன்னு ஆட்டும்.
ஓகே மேம், இந்த பிசினஸ் கான்செப்ட் வந்து எப்படி மேம் பிடிச்சிங்க? ஏன்னா பழசாவும் இருக்கு, ஆனா இது வந்து புதுசா அப்டேட் பண்ணி இப்போ கொண்டு போயிட்டு இருக்கீங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு மேம்.
பாத்தீங்கன்னா எங்க சார் வந்துங்க 45 வருஷமா இந்தியா ஃபுல்லா வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல பண்ணியிருக்கிறாரு.
Super ma'am.
அவர் வந்து ஒவ்வொரு ஏரியா போகும்போது அந்த சாப்பாடு பிரச்சனை அவருக்கு ரொம்ப டிஸ்டர்பாவே இருக்கு. எது சாப்பிடுறது, வயிற்றுக்கும் நல்லா இருக்கணும், உடம்புக்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் தேடி தேடி இருந்திருக்காரு.
Okay.
அப்ப வந்து இப்ப வந்து அவரோட யோசனையில வந்துட்டு இப்ப நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அது வேணாம், அதே மாதிரி பெண்களுக்கு ஒரு இன்கமும் வேணும் அப்படிங்கறனால ரெண்டு கான்செப்டையும் சேர்த்து இப்ப வந்து அம்மாஸ் கிச்சனுங்கிற ஒரு நம்ம கொண்டு வந்து.
Super super. நிறைய இது மாதிரி ஆப் வந்திருந்தாலும் நம்ம பழைய விஷயத்த புதுசா கொண்டு வந்து காமிக்கும் போது ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போது. இப்போ இந்த பிசினஸ் வந்து பார்க்கும்போது நம்மளே யூடியூப் சேனல்ல ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த பிசினஸ் வந்து ஃபேமிலி ஆளுங்களுக்கு, இப்போ வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு ஒரு பிசினஸ் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம வெளியில காலேஜ் படிக்கிற பசங்களா இருக்கட்டும், ஹாஸ்டல்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இப்போ வேலைக்கு இண்டிவிஜுவலா தங்கி இருந்து போறவங்களா இருக்கட்டும், தனியா ஒருத்தவங்க இருக்காங்கன்னாவே சமைக்கவே மாட்டாங்க, அவங்க ஹோட்டல்ல தான் போய் சாப்பிடுவாங்க.
ஆமா,
அப்படிப்பட்டவங்களுக்கு வீட்டு முறைப்படி செஞ்சு கொண்டு போய் டோர் ஸ்டெப் டெலிவரி வரைக்கும் பண்ணிட்டு 100% சாட்டிஸ்பாக்சனோட ஒரு பிசினஸை கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். கண்டிப்பா சக்சஸ் பண்ணுங்க. அடுத்த மந்த் உங்களோட டார்கெட் 100 200 தாண்டி போக வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே மேம், இதை பத்தி எல்லாம் நம்ம மேலோட்டமாவே பேசிட்டு இருக்கோம். இப்போ உள்ளார இருக்க இப்போ டீலர்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ எடுத்து இந்த இதை பண்றாங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு இது ப்ராஃபிட் ரேஷியோவா இருக்கட்டும், இதுல வரக்கூடிய லாபங்கள் இருக்கட்டும், எல்லாமே எப்படி இருக்க போகுதுங்கிறது கொஞ்சம் கிளாரிட்டி பண்ணிக்கோங்க.
இப்ப அது பத்தின வீடியோவே நாங்க ஒண்ணு பண்ணியிருக்கோம், அது நீங்க இப்ப பாருங்க.
ஓகே மேம்.
உங்களுக்கு சமையல் தெரியுமா?
உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
நீங்கள் ஒரு இல்லத்தரசியாகவோ சமையல் கலை ஆர்வம் உள்ளவராகவோ இருக்கலாம்.
Amma's Kitchen டீலராக இணைந்ததற்கும் இணைவதற்கும் அன்பான நன்றி.
நீங்கள் தமிழகத்தின் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் இருங்கள். காலை, மதியம், இரவு உணவுகளை Amma's Kitchen நிறுவனத்திற்காக உங்கள் வீட்டில் இருந்தபடியே சமைத்து வாடிக்கையாளர்களுக்கு வழங்கலாம். எங்களுக்கான வாடிக்கையாளர்களை டிஜிட்டல் விளம்பரங்கள் மூலம் Amma's Kitchen நாங்களே கொடுத்து விடுவோம்.
வெறும் 4500 ரூபாய் முதலீட்டில் 30,000 ரூபாயில் இருந்து 60,000 ரூபாய்க்கு மேல் அட்டகாசமாய் சம்பாதிக்கலாம்.
அழைப்பவர்களுக்கு உணவு செய்முறை வீடியோ உடனே அனுப்பி வைக்கப்படும்.
பின்னர் ஃபாசி சான்றிதழ் பெறுவதற்கான வீடியோ லிங்க் அனுப்பி வைக்கப்படும்.
சமையல் கலை ஒரு புனித கலை. வீட்டிலிருந்தே சமைக்கலாம், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அம்மாஸ் கிச்சனை அழையுங்கள். பகுதி அடிப்படையில் சமையல் செய்ய டீலர்களும் மாவட்ட அடிப்படையில் டீலர்களை ஒருங்கிணைக்கும் பிரான்சைசி டிஸ்ட்ரிபியூட்டர்களும் தேவை.
Amma's Kitchen phone 9952235852 மற்றும் 8220984772.
தமிழகத்தில் எங்கிருந்து வேண்டுமானாலும் அழைக்கலாம். Amma's Kitchen.
Okay ma'am, இப்போ டீலருக்கு உண்டானது அவங்களுக்கு ரீச் பண்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டோம். ஸோ அவங்களுக்கு கஸ்டமர் எப்படி கொடுக்க போறோம்? இப்போ நம்மளுக்கு கஸ்டமர் வந்தாச்சு, அவங்களுக்கு கஸ்டமர் எப்படி வர போறாங்க?
நம்ம பேப்பர் யார் கொடுக்க போறோம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இது பண்ண போறோம்.
Super ma'am. ரேடியோல கொடுக்குறேங்கிறீங்க, டிஜிட்டல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல கொடுக்குறேங்கிறீங்க, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல கொடுக்குறேங்கிறீங்க, டிவில கொடுக்குறேங்கிறீங்க. ஸோ இவ்வளோ இதுல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு எப்படி மேம் கட்டுப்படி ஆகும்?
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒருத்தருக்காக நம்ம விளம்பரம் பண்றது இல்லைங்க. இப்ப 25 பேர்த்துக்காக நாங்க இப்ப பண்றோம்.
Okay ma'am.
அடுத்து Tamil Nadu ஃபுல்லா வர டீலருக்காக நம்ம விளம்பரம் கொடுக்கும்போது நமக்கு அது கட்டுப்படி ஆகும்.
Okay ஓகே மேம், பரவாயில்லையே. இவ்வளவு மீடியா இவ்வளவு பிளாட்ஃபார்ம்ல கொடுக்கறதுனால, நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் அதிகமா கொடுக்கறதுனால உங்களுக்கு கஸ்டமர்ஸும் நிறையவே கிடைக்கிறாங்க.
கண்டிப்பா.
Super ma'am. Okay ma'am, உங்களுடைய நோட்டீஸ்லயே நான் கவனிச்சேன், Amma's Kitchen டிஃபன் கேரியர் உணவுகள்னு கொடுத்துருக்கீங்க. டிஃபன் கேரியர் போட்டோ எல்லாம் போட்டிருக்கீங்க. இது என்ன கான்செப்ட் மேம்? புதுசா இருக்கே, சொல்லுங்க இதை பத்தி.
Amma's Kitchen வீட்டு முறை சமையல் உணவு தமிழகம் எங்கும் ஒரே சுவையில் உடனே கிடைக்குது. உங்கள் பகுதியில் உதயமாகுது.
Amma's Kitchen வழங்கும் அருமையான உணவு.
ஞாயிற்றுக்கிழமை காலை டிஃபன் இட்லி, வடை, தோசை, சப்பாத்தி, பொட்டுக்கடலை சட்னி, வெஜ் குருமா, தக்காளி சட்னி. ஞாயிற்றுக்கிழமை மதிய உணவு வெஜ் பிரியாணி, தயிர் வெங்காயம், காலிஃபிளவர் சில்லி. இரவு உணவு இட்லி, தோசை, சப்பாத்தி, சட்னி, சாம்பார், குருமா.
திங்கட்கிழமை காலை டிஃபன் இட்லி, வடை, தோசை, பொங்கல், பொட்டுக்கடலை சட்னி, வெங்காய சாம்பார், மல்லி சட்னி. மதியம் சாதம், முருங்கை அவரைக்காய் சாம்பார், பருப்பு ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், கீரை கூட்டு, மோர் ஊறுகாய். இரவு இட்லி, தோசை, இடியப்பம், பொட்டுக்கடலை சட்னி, கார சட்னி, சாம்பார், வெஜ் குர்மா.
Amma's Kitchen வீட்டு முறை சமையல் உணவில் செவ்வாய்க்கிழமை காலை டிஃபன் இட்லி, வடை, தோசை, கிச்சடி, நிலக்கடலை சட்னி, சாம்பார். மதியம் உணவு சாதம், காரக்குழம்பு, தக்காளி ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், புடலங்காய் கூட்டு, மோர் ஊறுகாய். இரவு டிஃபன் இட்லி, தோசை, சேவை, பொட்டுக்கடலை சட்னி, மல்லி சட்னி, சாம்பார்.
புதன்கிழமை காலை டிஃபன் இட்லி, வடை, தோசை, பூரி, பருப்பு சட்னி, கடலை மாவு குருமா, பொட்டுக்கடலை சட்னி. மதிய உணவு சாதம், கதம்பம் சாம்பார், வெந்தய ரசம், கேரட் பீன்ஸ் பொரியல், கீரை கூட்டு, மோர் ஊறுகாய். இரவு டிஃபன் இட்லி, தோசை, அடை தோசை, பொட்டுக்கடலை சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி.
வியாழக்கிழமை காலை டிஃபன் இட்லி, வடை, தோசை, ஆப்பம், நிலக்கடலை சட்னி, சாம்பார், புதினா சட்னி. மதிய உணவு சாதம், வெண்டைக்காய் சாம்பார், மிளகு ரசம், பீர்க்கங்காய் கூட்டு, பாகற்காய் வறுவல், மோர் ஊறுகாய். இரவு டிஃபன் இட்லி, தோசை, கோதுமை தோசை, சட்னி, சாம்பார், உருளைக்கிழங்கு குருமா. அப்படின்னு
வெள்ளிக்கிழமை காலை டிஃபன் இட்லி, வடை, தோசை, உப்புமா, புதினா சட்னி, பரங்கிக்காய் உருளை சாம்பார், பொட்டுக்கடலை சட்னி. மதியம் சாதம், மோர்க்குழம்பு, கொள்ளு ரசம், வாழைக்காய் வறுவல், கீரை கூட்டு, மோர் ஊறுகாய். இரவு டிஃபன் இட்லி, தோசை, ராகி தோசை, சட்னி, சாம்பார், குர்மா.
Amma's Kitchen வீட்டு முறை உணவில் சனிக்கிழமை காலை டிஃபன் இட்லி, வடை, தோசை, கோதுமை ரவா உப்புமா, தக்காளி குருமா, பொட்டுக்கடலை சட்னி, பூண்டு சட்னி. மதியம் உணவு சாதம், பயறு பருப்பு, மிளகு ரசம், கத்தரி உருளை வறுவல், மஞ்சள் அல்லது வெள்ளை பூசணிக்காய் கூட்டு. இரவு டிஃபன் இட்லி, தோசை, சாம்பார், கம்பு தோசை, பொட்டுக்கடலை சட்னி, புளி சட்னி.
இல்லங்க.
அம்மாஸ் டிஃபன் கேரியர் உணவுகள்ல சைவமும் இருக்கு, அசைவமும் இருக்கு. அசைவத்துல முதல் வாரம் புதன்கிழமை சிக்கன் குழம்பு, முட்டை மசாலா. ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் பிரியாணி, அவிச்ச முட்டை.
இரண்டாவது வாரம் புதன்கிழமை மட்டன் குழம்பு, முட்டை ஃபுல்பாயில். ஞாயிற்றுக்கிழமை முட்டை பிரியாணி, சிக்கன் வறுவல்.
மூன்றாவது வாரம் புதன்கிழமை மீன் குழம்பு, மீன் வறுவல். ஞாயிற்றுக்கிழமை மட்டன் பிரியாணி, முட்டை ஆம்லேட்.
நான்காவது வாரம் புதன்கிழமை முட்டை குழம்பு, சிக்கன் 65, ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் மசாலா, முட்டை பொரியல்னு வாரத்துல புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல முழுக்க முழுக்க அம்மா கைப்பக்குவத்துல சமையல் பண்ணி உங்க இடத்துக்கே வந்துடும் Amma's Kitchen.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம அம்மா கையில சாப்பிடணும், வீட்டு முறை சமையல்னு சொல்றோம்.
Okay ma'am.
அப்போ வந்து நம்ம கேரியர்ல வந்து அப்பெல்லாம் நம்ம கொண்டு போவோம் கேரியர்ல, அந்த ஒரு இது உணர்வும் நமக்கு இருக்கும். ரெண்டாவது வந்து இப்போ பிளாஸ்டிக் இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்ல எல்லாம் நம்ம போட்டு கொடுக்கும்போது அதனோட சுவை வந்து மாறும் உங்களுக்கு.
Okay,
இப்போ வந்து கேரியர் இருக்கும்போது அந்த சுவை மாறாது.
கண்டிப்பா
சாப்பிட்றதுக்கும் நமக்கு அதை எடுக்கும் போதே அம்மா கையில சாப்பிட்ற மாதிரி அந்த ஃபீல் வந்துடும்.
கண்டிப்பா. ஓகே மேம், இப்போ டிஃபன் கேரியர் இந்த கான்செப்ட் கொண்டு வரும்போது எனக்கு ஒரு டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் நீங்க டிஃபன் கேரியர் இதெல்லாம் வாங்கி கொடுத்துடுறீங்களா?
அதுக்காகவும்
இது எப்படி எனக்கு கொஞ்சம் புரியல, அதை கொஞ்சம் கிளாரிட்டி பண்ணிக்கோங்க.
இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து டிஃபன் கேரியர் நம்ம வாங்கி தரது இல்லைங்க, கஸ்டமரே வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க.
Okay
டீலர் கிட்ட வந்து tiffin carrier கொடுத்துட்றாங்க.
okay okay okay
அப்படி இல்லாதவங்க வந்து டிஃபன் கேரியர் வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. ஏன்னா இப்ப நம்மளே வீட்டுல எல்லாம் சாப்பிடும்போது இது என்னோட பிளேட், இது என்னோட, மத்தவங்க யூஸ் பண்ண சாப்பிட மாட்டோம், ஃபார் ஹைஜீனிக்கா வேணும் போது இப்ப நம்மளோட டிஃபன் வரும்போது நம்ம வீட்டுல இருந்து வர ஃபீலே வரும்.
okay. ம். Super super.
அதனால வந்து இப்ப டீலருக்கும் நம்ம வந்து சிரமம் இல்லை, வாடிக்கையாளர்களுக்கும் வந்து ஒரு மன திருப்தி இருக்கும், நம்ம சாப்பாடு நம்ம டிஃபன்ல சாப்பிடுறோங்கிற மாதிரி.
ஓகே. டிஃபன் கேரியர்ங்கிறது எடுத்துட்டு போகும்போது நம்மளுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபீ எல்லாம் இருக்கும், டெலிவரி சார்ஜஸ் எல்லாம் இன்க்ளூட் ஆகும். இதெல்லாம் எப்படி நீங்க கிளாரிட்டி பண்றீங்க?
அப்படி பாத்தீங்கன்னா சார், நம்ம வந்து கஸ்டமர் தான் நமக்கு மெயின் இப்போ.
ஓகே.
அதனால அவங்களோட திருப்தி தான் நமக்கு.
ம்.
அதனால அதுல சிரமம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நல்ல விஷயத்தை கொண்டு சேர்த்தணும், அவ்வளவு.
Super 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 ma'am. Okay, இப்போ டீலர்ஸ் ஓகே, டீலர்ஸ் எல்லா பத்தியும் கிளியரிட்டி பண்ணிட்டீங்க. டீலர்ஸோட கிளைண்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு உண்டான மெனுஸ் எல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்றீங்க? நம்ம இப்போ சாப்பாடு கொடுக்குறோம்னா வெறும் சாப்பாடு மட்டும் கொடுக்க போறது கிடையாது. இட்லியா இருக்கட்டும், தோசையா இருக்கட்டும், வடையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டிகள் நிறைய இருக்கும். ஸோ இந்த மெனுவை எப்படி கிளியர் பண்றீங்க?
நம்ம வந்து டீலர்ஸ்க்கு வந்துங்க 1 வீக்கு உண்டான மெனு வந்து நாங்க முன்னாடியே கொடுத்துருவோம்.
Okay, super super ma'am.
கஸ்டமருக்கு வந்து நாளைக்கு என்ன மெனுவோ அது வந்து நம்ம ஒரு நாள் முன்னாடி நம்ம கொடுத்துருவோம்.
Okay ma'am, இப்போ வீட்டு முறைன்ட்டு எடுத்துட்டாவே வெஜ் தான் செய்வாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி வெஜ் தான் கொண்டு வந்திருக்கீங்களா இல்லை நான்வெஜ்ஜும் இருக்கா?
நான்வெஜ் இருக்குங்க, வாரத்துல ரைஸ் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் நம்ம
ஓகே ஓகே. ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை. சப்போஸ் நம்மளுக்கு இல்ல எனக்கு செவ்வாய்க்கிழமையே வேணும்னா கூட ஞாயிற்றுக்கிழமை கால் பண்ணிட்டா கூட செவ்வாய்க்கிழமைக்கு உண்டானதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஒரு நாள் முன்னாடி நமக்கு சொல்லணும்.
ஓகே, எதுவா இருந்தாலும் ஒன் டே முன்னாடி நம்ம சொல்லிட்டோம்னா பக்காவா வீட்டு முறைப்படி சமையல் பண்ணி வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா
Super ma'am. Ma'am, இப்போ இன்னொரு டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரெகுலரா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் விட்டுருங்க, இந்த இது சாப்பாடு கொண்டு போறது இது ரெகுலர் விஷயங்கள்.
சொல்லுங்க.
இப்போ எங்க வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு 5 பேர் வராங்க, அவங்களுக்கு வீட்டு முறைப்படி சமையல் வேணும். ஸோ இந்த ப்ராசஸ் எப்படி, நான் ஒன் டே பிஃபோர் சொல்லணுமா, அதெல்லாம் எப்படிங்கிறது சொல்லி.
ஒரு நாள் முன்னாடி கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
ஓகே ஓகே.
அப்பதான் நம்ம வந்து ரெடி பண்ண முடியும்.
5 பேருன்னு இல்ல, ஒரு 10 பேர் வராங்க, 20 பேர் வராங்கன்னா கூட நம்மளோட Amma's Kitchen மூலமா கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
உங்களோட பர்த்டே பார்ட்டிக்கு ஒரு 50 பேர் வந்தாலும் சரி, இப்ப எங்களுக்கு முன்னாடி சொல்லிடணும். ஒரு நாள் முன்னாடி அரேஞ்ச் பண்ற டைமிங் வேணும்.
ஓகே, அரேஞ்ச் பண்ற டைமிங்.
ஒரு நாள் முன்னாடி சொன்னீங்கன்னா நம்ம வீட்டு முறைப்படி அம்மாஸ் கிச்சன்ல இருந்து உங்களுக்கு சுவையான உணவு வந்துடும்.
ஓகே, இப்போ எல்லாத்த பத்தியும் டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. ரொம்ப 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 சந்தோஷம் மேம். நிறைய பிசினஸ் பார்த்திருந்தாலும் இந்த பிசினஸ் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு ஸ்டார்ட் லெவல்ல இருந்து எண்ட் லெவல் வரைக்கும் பக்காவா கரெக்டா இருக்கு. ஸோ இப்போ ஒருத்தவங்க உங்களுக்கு கால் பண்றாங்க, ஒரு சிஸ்டரே கால் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள எப்படி வழிகாட்டி கூட்டு போவீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிடுங்க.
இப்ப தமிழ்நாட்டுல இருந்து எங்க இருந்து வேணாலும் கால் பண்ணலாங்க சார். கால் பண்ணா நம்ம வந்து சமையல் வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தா போதும்.
ஓகே
சமையல் ஆர்வமும் சமையல்ல இருந்து சமையல் தெரிஞ்சிருந்தா போதும், நம்ம வந்து அவங்கள பிஸ்னஸ்ல கொண்டு வந்துடலாம்.
Okay okay, super ma'am.
இதுல வந்து ஜாயின் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 4500 ரூபா நமக்கு பே பண்ணணும். இது எதுக்காகனா நம்ம விளம்பரம் கொடுக்குறோம், கஸ்டமரை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம், கஸ்டமர் கொடுக்க அதுக்குண்டான அமௌண்ட்.
ஓகே மேம், இந்த 4500 ரூபாங்கிறது இந்த ஸ்டார்டிங்ல நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறீங்களே, அதுக்காகவா? அதை பத்தி.
அதுக்காகவும் நம்ம கஸ்டமரை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காகவும் அவங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான நம்ம வழிமுறைகளை சொல்லிடுறோம் இல்லைங்களா?
ஓகே ஓகே.
அதுக்கு இனிஷியல் ஸ்டேஜ்ல.
இனிஷியல் ஸ்டேஜ்ல எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் அதிகபட்ச ப்ரெஷர் இருக்கும், அந்த ப்ரெஷரை நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆமா
Okay, super ma'am. Ma'am, இந்த 4500 ரூபா தாண்டி வேற ஏதாவது சர்வீஸ் ஃபீஸ் எல்லாம் இருக்கா?
ஆமா இருக்குங்க. எப்படின்னா இப்ப வந்து ஒரு நாளைக்கு இன்னைக்கு சமைச்சு கொடுக்குறாங்க வைங்களேன், ஒரு நேரத்துக்கு ஒரு நேரம் சமைச்சு ஒரு நேரம் கொடுத்தோம்னா எங்களுக்கு வந்து 3 ரூபா 50 பைசா கொடுத்தா மட்டும் போதும்.
வெறும் 3 ரூபா 50 பைசா தான்
ஆமா, மாசத்துல வந்து நமக்கு எவ்வளவு நேரம் அவங்க சமைச்சு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு உண்டான அமௌண்ட் நமக்கு பே பண்ணணும்.
சர்வீஸ் சார்ஜ் மட்டும் பே பண்ணா போதுமா?
சர்வீஸ் சார்ஜ்.
அதுவும் நம்ம வந்துட்டு 30% 40% தான் கிடையாது, 3% 2% தான் கேட்குறீங்க. ஸோ ஒரு நல்லதுதான், ஏன்னா சர்வீஸ் சார்ஜ் இல்லாம பண்ண முடியாது.
ஆமா, இப்போ சர்வீஸ் சார்ஜ்ன்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு வேலைக்கு இப்ப எத்தனை வேளை சமைச்சு தராங்களோ ஒரு வேளை அவங்க சமைச்சு கொடுத்தாங்கன்னா 3 ரூபா 50 பைசா ஒரு நாளைக்கு அது.
ஸோ பெஸ்டா பண்ணி கொடுங்க மேம். ம் ம் ஓகே ஓகே ஓகே. ஸோ இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக சொல்லும் போது தான் பார்க்குறவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி ஆகும்.
ஆமா,
Okay, super ma'am. Okay ma'am, உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கார்ட்லேயே நான் பார்த்தேன், மந்த்லி பேக்கேஜ், வீக்லி பேக்கேஜ், அப்புறம் டெய்லி பேக்கேஜ்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் என்ன காஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ மந்த்லி பேக்கேஜ்னா வெஜிடேரியன் வந்து 4800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
Super super ma'am.
Non veg வந்து வாரத்துல 2 நாள் அது வந்து 5600 ரூபாய்க்கு நம்ம மந்த்லி பேக்கேஜ்ல கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
Okay, சூப்பர் மேம், வேற லெவல். ஏன்னா இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூர்லயே சரி, சென்னையில இருந்தாலும் சரி, மந்த்லி பேக்கேஜ் ஒரு ஆளுக்கே பாத்தீங்கன்னா 10,000 15,000 தாண்டி போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு பட்ஜெட் லெவல்ல வீட்டு முறைப்படி வெஜ் வேணாலும் வெஜ் வாங்கிக்கலாம், நான்வெஜ் வேணாலும் நான்வெஜ் வாங்கிக்கலாம். நிறைய ஃபேமிலியில இருக்கிற சிஸ்டர்ஸ் நிறைய பேர் உங்களை அப்ரோச் பண்ண போறாங்க. அவங்க வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல ஸ்டார்டிங்ல 4500 ரூபா கட்டணும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த 4500 ரூபா கட்டி உங்கள்கிட்ட இப்ப ஜாயின் பண்ணும்போது மந்த்லி இப்ப பாக்குற ஃபேமிலி ஆளுங்க எவ்வளவு இன்கம் ஏர்ன் பண்ண முடியும்?
இப்போ வந்து 30,000 ரூபாயில இருந்து 60,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியுங்க.
Okay okay
அதனால அவங்க திறமைக்கேற்ப, அதாவது ஒவ்வொருத்தர் வந்து எங்களுக்கு 5 கஸ்டமர் மட்டும் தான் சமைச்சு தர முடியும்ட்டு இருப்பாங்க, ஒருத்தர் வந்து 10 customer சமைப்பாங்க, ஒருத்தர் 20 கஸ்டமர் சமைப்பாங்க.
okay,
அப்போ கஸ்டமர் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அவங்களோட இன்கமும் ஜாஸ்தியாகும்.
சூப்பர். அவங்களுடைய திறமைக்கு ஏற்ப இன்கம் எடுத்துக்கலாம்.
திறமைக்கேற்ப இன்கம் எடுத்து நமக்கு எவ்வளவு வேணும் நம்ம முடிவு பண்ணிக்கணும், நம்ம அதுக்குண்டான உழைப்பு போடணும், அதுக்குண்டான வேலை செய்யணும்.
ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க். Okay, super. இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா நம்மளோட மேம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட சேர்த்து இன்னொருத்தவங்களும் பார்ட்னர் இருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு சில வார்த்தைகள் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. மேம் வாங்க.
வணக்கம். அம்மாஸ் கிச்சன்ல ஜாயின் பண்ண எல்லா பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இனிமே ஜாயின் பண்ண போற அனைத்து பெண்களுக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஓகே மேம், இப்போ பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே கோயம்புத்தூர்ல இருந்து பார்க்க போறது கிடையாது, என்டையர் தமிழ்நாட்டுல இருந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்க எப்படி உங்களை கான்டாக்ட் பண்றது?
நம்பர் கொடுத்துருக்குறாங்க வீடியோல, அதுல வந்து நீங்க கீழே போயிருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சரி,
அதுல என்ன டவுட்னாலும் நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஜஸ்ட் ஒரு கால் பண்ணா போதும், இந்த ப்ராசஸை பத்தி டோட்டலா A to Z விளக்கி சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்னு போகும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்க, அதை பத்தி எல்லாம் சொல்லிடுங்க.
இப்போ அதர் டிஸ்ட்ரிக்டும் போது இப்போ நம்ம பிரான்சைசி கொடுத்துட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும்.
Super super.
இப்போ வந்து 3 டிஸ்ட்ரிக்ட் பிரான்சைசி இருக்கு.
Okay
Kanchipuram, Cuddalore, Chennai. இப்போ சென்னையில இருக்கிறவங்க வந்து டீலரா வரோம்னா அந்த பிரான்சைசி கான்டாக்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
okay
இப்போ வெளியில இருக்கிறவங்க வந்து இங்க கோயம்புத்தூர் வந்துதான் நம்மள நேர்ல பார்த்து பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு சிரமமா இருக்கும்.
okay.
எல்லா பெண்களாலும் இங்க வர முடியாது இல்லையா?
ஆமா.
அதனால நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் பிரான்சைசி இருக்கு. பிரான்சைசி மூலியமா அவங்க வந்துச்சுக்கலாம். இப்போ 3 பக்கம் பிரான்சைசி இருக்கு.
ஓகே.
அடுத்த டிஸ்ட்ரிக்ட் பிரான்சைசி எடுக்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
Amma's Kitchen அப்படிங்கிற ஒரு பிசினஸ ஃபேமிலியில இருக்கிற பெண்களுக்காக கொண்டு வந்து விளக்கி இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உடனடியா கால் பண்ணுங்க. கண்டிப்பா ஏர்ன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, வெளியில போக முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்க போது. பிசினஸ் எடுத்து பண்ணுங்க, நிறைய ப்ராஃபிட் எடுங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.
வணக்கம்.